ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அஹிம்சா soldier கள் தேவை அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி நம்மளுடைய இந்து மதம் பல ஆயிரம் வருஷங்களாக ஒரு ஒரு ஸ்திரத்தன்மையோட ஒரு அத்தனை கோடி மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையான ஒரு மதமாக இருந்திருக்கு. பகவத்பாதாளுடைய சங்கர சரித்தம்ல பார்த்தோம். எழுபத்தி ரெண்டு விதமான துர்மதங்கள் மக்களை அப்படியே ஆட்டி படைச்சுட்டு இருந்தது. வாத பிரதிவாதங்கள் பண்ணி எல்லாரோடையும் நாஸ்திகர்களோட போய் சண்டை போடலை, அந்த மதத்துக்காரக்கிட்டக்கே போய் நம்மளுடைய மதத்துல என்ன பெருமைகள் இருக்குன்னு தான் சொன்னார். அதனால தான் இந்த மாதிரி ஒரு மகாபுருஷர்கள் அப்பப்போ தோன்றதுனால தான் நம்மளுடைய மதம் அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறா பெரியவா. அதாவது நாஸ்திகமும் விஞ்ஞானமும் லௌகீகமும் தலை தூக்கி ஆடுற போச்சே. எப்பெல்லாம் இந்த லௌகீகமும் விஞ்ஞானமும் நாஸ்திகமும் தலை தூக்கிறதோ அப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு மகான்கள் கண்டிப்பா நம்மளுடைய மதத்துல தோன்றா, இன்னைக்கு வரலும் தோன்றின்னு இருக்கா. அதனால தான் நம்மளுடைய மதம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு. நம்ம யாரோடையும் சண்டை போடணும்னு அவசியமே இல்லை, வாத விவாதம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எது நடந்தாலும் நடக்கட்டும்ன்று நம்ம துணிவோட தம்பாட்டில் நம்மளுடைய கர்ம அனுஷ்டானங்களை, அந்த வேதம் சொல்லியிருக்கக்கூடிய சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கக்கூடிய கர்ம அனுஷ்டானங்களை ஒரு டிசிப்ளின்டு லைஃபாக வாழ்கிற அஹிம்சா soldier கள் நம்மளுக்கு தேவை. ஏன் soldier கள்? அவங்க தானே நம்மளுடைய உயிரையே தியாகம் பண்ணி நம்மளுடைய தாய்நாட்டை எனிமீஸ் கிட்டேருந்து காப்பாத்துறா. ஒரு எனிமி நம்மளோட நாட்டில் நுழைஞ்சிட முடியுமா? பார்டரில் எனி பார்டரில் நுழைஞ்சிட முடியுமா? எத்தனை பனியிலையும் புயல்லையும் காற்றுலையும் வெயில்லையும் மைனஸ் டிகிரியில், எத்தனையோ மைனஸ் டிகிரியில் உடலில் அப்படியே குளிர்விக்கிற அப்படியே விரைச்சு போகக்கூடிய தன்மையிலையும் அவள் அதனுடைய உயிரை பணயம் வச்சுண்டு நம்மளை காப்பாத்தின்னு இருக்கா. அப்படிப்பட்ட soldier கள் தேவை. இங்கே ஏன் soldier கள் நான் சொல்கிறேன்னு பெரியவா சொல்கிறா. ஏன்னா அவள் தான் தன்னுடைய உயிரையும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாள். சண்டை போடுற சோல்ஜர்ஸை சொல்லலை, தன்னுடைய கர்ம கர்ம வீரர்கள்னு சொல்லக்கூடிய தங்களுடைய வேதத்தை, சாஸ்திரங்களை, கர்ம அனுஷ்டானங்களை, சீலம், டிசிப்ளினை, ஆட்டிடியூடை அட் எனி காஸ்ட் விட்டு கொடுக்காம ஒரு தெய்வீக கலையோட ஒரு ரெஸ்பெக்டபிள் பர்சனாக நம்ம மதத்தில் இந்த மாதிரி சோல்ஜர்கள் உருவாகிற வரையிலும் இந்த இருட்டுங்கிற லௌகீகம், நாஸ்திகம் அப்படிங்கிற இருட்டை போய் வெளிச்சம், இவா வெளிச்சத்தை கொடுத்துருவா இந்த மாதிரி சோல்ஜர்ஸ். ஏன்னா அவளுக்கு வந்து அவளுக்குன்னு செல்ஃப் ஆசைகள் எதுவும் கிடையாது. சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ, கர்ம அனுஷ்டானங்கள் என்ன சொல்லியிருக்கோ, அந்த கட்டுப்பாட்டோட, அந்த சித்த சுத்தியோட, அந்த ஒரு குவாலிட்டிஸோட எல்லாருமே பண்ணலாங்கிறா பெரியவா. எப்படி சொல்கிறா, நம்ம எல்லாருமே சோல்ஜர்ஸ் தாங்கிறா. See, if you follow the கர்ம அனுஷ்டானங்கள், ஆவணி அவிட்டம் இன்னைக்கு, ஆவணி அவிட்டத்தை அன்னைக்கு தான் நான் சந்தியாவந்தனம் பண்ணுவேன், நோ, அப்படி நம்மளுடைய வேத சாஸ்திரங்கள் சொல்லலை. டெய்லி சந்தியாவதனம் பண்ணு, திருக்கால சந்தியாவதனம் பண்ணு, உனக்கு என்ன வேதத்தில் சொல்லியிருக்கு, பெரியவாளை மதிச்சு நடந்துக்கோ, அவ பெரியவா என்ன சொல்றா எதிர்கேள்வி கேட்காத, எல்லாத்துக்கும் சயின்டிஃபிக் கொஸ்டின்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கேட்டுன்னு இருக்காத. அப்படி நம்ம each and every human being, நம்மளுடைய மதத்தை நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இது எல்லாத்தையும் நம்ம ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம எல்லாருமே சோல்ஜர்ஸ் தானே. அப்படி கட்டுக்கோப்பா நம்ம இருக்கிற போச்சே யார் உள்ளே வந்துட முடியும்? எவனால் வர முடியும்? எத்தனை சனாதன தர்மத்தை எத்தனை விதமான பேசினாலும் அதுக்கு அழிவே கிடையாது. Because each and every person can become, should become soldiers. அந்த மாதிரி ஆயிட்டோம் அப்படின்னா மற்றவா எல்லாருமே அந்த வேத தர்மத்துக்கு மேலே ஒரு பிடிப்பு வந்துடும். அந்த பூரணத்துவம் அடைந்த மகாபுருஷர்களுடைய வாழ்க்கையை ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம எடுத்துட்டு நாம் பின்னாடி அந்த வா பின்னாடி நம்மளால எவ்வளோ ஃபாலோ பண்ண முடியுமோ ஃபாலோ பண்ணி நம்ம அது போயிட்டோம் அப்படின்னா பகவான் நம்மளை கண்டிப்பாக நம்மளுக்கு கை கொடுப்பார் அப்படிங்கிறார். இன்னும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாளை தொடர பார்க்கலாம்.